கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் வியாபாரிகளிடம் சாட்சியங்கள் பெறுவதற்காக சிபிஐ அதிகாரிகள் சம்மன் அனுப்பிய நிலையில் நான்கு பேர் விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், வணக்கம். கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் இரண்டாம் கட்ட விசாரணைக்காக இன்று கரூர் வந்திருக்கின்றனர். இந்த நிலையில் சாட்சியம் பெறுவதற்காக சம்மன் அனுப்பிய நிலையில் நான்கு பேர் விசாரணைக்கு ஆஜராகி இருக்கிறார்கள். இது பற்றிய விவரங்களை சொல்லுங்க.
மோகன், அதாவது கரூர் வேலுச்சாமிபுரத்தில் விஜய் பிரச்சாரத்தின் போது நாற்பத்தி ஏழு உயிரிழந்த வழக்கு விசாரணை விசாரணையை அதிகாரிகள் நடத்தி வருகின்றனர். இரண்டாம் கட்டமாக விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் வேலுச்சாமிபுரம் பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளிடம் சாட்சியங்கள் பெறுவதற்காக சிபிஐ அதிகாரிகள் சம்மன் அனுப்பிய நிலையில் நான்கு பேர் விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். வழக்கின் விசாரணை அதிகாரியான சிபிஐ கூடுதல் எஸ்பி முகேஷ்குமார் அளித்திருந்த சம்மன் அடிப்படையில் நான்கு பேர் தற்போது ஆஜராகி இருக்கின்றனர். வழக்கின் உண்மைகள் மற்றும் சூழ்நிலை குறித்து அறிந்திருந்தால் சாட்சியங்கள் பெறும் நோக்கத்திற்காக சம்மன் மூலமாக நேரில் ஆஜராகுமாறு இவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சிபிஐ அதிகாரிகள் தங்கியுள்ள சுற்றுலா மாளிகை பொதுமக்கள், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் உரிமையாளர்கள் என என எஸ்ஐடி தரப்பில் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணை அடிப்படையில் சிபிஐ முன்பாக ஆஜராகியுள்ளனர். தமிழகத்தில் பிரதம பிரதம பரிசோதனை புகைப்படம் புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்த வீடியோ கிராஃபர் விசாரணை விசாரணைக்கு ஆஜராகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
இது குறித்த விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பார்த்திபன். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில்